எதிர்பாராத விதமாக விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் உருவாகிவிட்டது. அந்த நிலையில் உங்கள் பிள்ளைகள் இம்முறையும் அந்த களத்திலே போட்டியிடுகிறோம். எங்களை நன்கு அறிந்த என் இன சொந்தங்கள் எல்லோரும் அறிந்ததுதான். எங்களுக்கு இல்லாத ஒன்று ஊடக ஆதரவும் பொருளாதார வலிமையும் தான். பொருளாதார வலிமை இருந்தால் நாம் ஊடக ஆதரவை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் பொருளாதார வலிமை இல்லாத நிலையில் மிகுந்த சிரமத்திற்கு, கஷ்டங்களுக்கு நாங்கள் ஆளாகிறோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வேட்பாளரும் ஐம்பது கோடி அறுபது கோடி முதலீடு செய்து களத்தில் நிற்கும் போது நாங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவதற்கே பெரிய போராட்டமாகிவிட்டது. இம்முறை விக்கிரவாண்டியில் ஆளுகிற கட்சிகள் எல்லாம் எல்லா அமைச்சர்களும், எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும், சட்டமன்ற உறுப்பினர்களும், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சியில் முதன்மையான தலைவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி அங்கே வேலை செய்வார்கள். பல கோடி ரூபாயை கொட்டுவார்கள். நீங்கள் அறிந்ததுதான். வாக்குக்கு பல ஆயிரங்களை விலையாக கொடுத்து பெறுவார்கள். இந்த கேடுகெட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கிற ஒரு பெருங்கனவோடு களத்திலே நிற்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு கை கொடுத்து உதவ வேண்டியது ஒவ்வொருத்தருடைய பிறவிக்கடன், வரலாற்று பெரும்பணி என்று நான் கருதுகிறேன். நீங்கள் கொடுக்கிற சிறு சிறு தொகை எங்களை மிகவும் வலிமைப்படுத்தும். சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவோடு நீங்கள் கொடுக்கும் வருமானம் காக்கும் இனமானம் என்கிற கோட்பாட்டை முன்னிறுத்தி தான் இந்த திரள் நிதி திரட்சி, த கிரவுடு ஃபண்ட் என்கிறார்களே, அதை திரள் நிதி திரட்சி என்று வைத்து நாங்கள் உங்களிடத்திலே கையேந்தி நிற்கிறோம். நீங்கள் இனமாகவும் பணமாகவும் வலிமையாகவும் வளமையாகவும் என் இன சொந்தங்கள் தான் எங்களோடு நிற்கணும். நாங்கள் உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்த பிள்ளைகள். எங்களுக்கு எல்லாமே எங்கள் மக்கள் தான். அதனால் மக்களை நம்பி மக்களுக்காகவே நிற்கிற பிள்ளைகள் எங்களுக்கு உங்களால் இயன்றதை கொடுத்து வலிமைப்படுத்துங்கள். இந்த தேர்தல் களத்தில் வலிமைமிக்க ஆற்றலாக உங்கள் பிள்ளைகள் நின்று பொருளாதார சிரமம் இல்லாத சுமை இல்லாத களத்திலே நின்று வேலை செய்வதற்கு எங்களுக்கு உதவுங்கள். இடமெடுத்து தங்கிக் கொள்வதற்கு, பசிக்கு உணவு ஒன்று கொள்வதற்கு, எரிபொருள் நிரப்பிக் கொள்வதற்குத்தான் இந்த பணம். நாம் வாக்குக்கு காசு கொடுப்பதற்கோ, படவடமான மேடைகளை அமைப்பதற்கோ, காசு கொடுத்து கூட்டங்களை கூட்டுவதற்கோ, அவர்களுக்கு சாப்பாடு, வாட்ரு, பிரியாணி, தலைக்கு இருநூறு, இதெல்லாம் நம்மிடத்தில் இல்லை. அந்த கலாச்சாரம் நம்மிடத்தில் இல்லை. அதற்காக பணம் நமக்கு தேவைப்பட போவதில்லை. ஆனால் அடிப்படை தேவை ஒன்று இருக்கிறது, அதற்கு தேவைப்படுகிறது. எனது அன்பு சொந்தங்கள் எப்போதும் போல இதுவரை எங்களை இருகரமும் பிடித்து இழுத்து கொண்டு வந்து விட்டீர்கள். இந்த விக்கிரவாண்டி தேர்தலையும் கடந்து அதற்கப்புறம் இருக்கிற உள்ளாட்சி, அதற்கப்புறம் இருபத்தாறு தேர்தல், அதுதான் இறுதிக்கட்ட போட்டி, அதாவது ஃபைனல் ஆட்டம், இறுதி ஆட்டம் அது. அந்த ஆட்டத்தில் வலுவாக உங்கள் பிள்ளைகள் ஆட வேண்டும் என்றால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலிலே வலிமை மிக்க படை இது என்பதை காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு எனது அன்பு சொந்தங்கள், உலகெங்கும் பரவி வாழ்கிற என் உயிர் உறவுகள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், எங்கள் அரசியலை உற்று நோக்குகிற ஆர்வலர்கள், அறிஞர்கள், அன்னை தமிழ் சமூகத்தை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்கள் எல்லோரும் எங்களுக்கு உதவியாக நில்லுங்கள் என்று உரிமையோடும் உணர்வோடும் உறவோடும் உங்கள் பிள்ளையை கேட்டு நிற்கிறேன். நீங்கள் கொடுக்கும் வருமானம் காக்கும் நம் இனமானம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.